ஆதி பரஞ்சோதி சகலோக சபை சார்பில் கார்த்திகை அமாவாசை யாகம் நடைபெற்றது. சாணார்பட்டி அருகே மேட்டுக்கடை மல்லாத்தான்பாறையில் ஆதி பரஞ்சோதி சகலோக சபை உள்ளது. இந்த சபை சார்பாக உலக மக்களின் நலம் வேண்டி கார்த்திகை மாத அமாவாசையை முன்னிட்டு பிரித்யங்கர யாக பூஜை நடைபெற்றது. இந்த யாக பூஜையை ஆதி பரஞ்சோதி சகலோக சபை நிர்வாகி திருவேங்கட ஜோதி பட்டாச்சாரியார் தலைமை தாங்கி நடத்தி வைத்தார். இதையொட்டி பிரித்தியங்கரா தேவி அம்மன், நரசிங்க பெருமாள் பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு வைக்கப்பட்டு பின்னர் யாக குண்டத்தில் மிளகாய் வற்றல் மூட்டை மூட்டையாக கொட்டப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க யாக வேள்வி பூஜை நடைபெற்றது. இதில் திண்டுக்கல், தேனி, கோவை, திருப்பூர், கமுதி, மதுரை, சிவகங்கை, சேலம், உடுமலைப்பேட்டை, சென்னை உள்பட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். மேலும் கோவிலில் வெளிநாட்டு பக்தர்கள் இணையதளம் வழியாக பூஜையில் பங்கேற்றனர். தினமுல்லை செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் நத்தம் மதுரை வீரன்.